இங்கே யார் ஃபைட் பண்ணுறாங்களோ இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டம் வேணாம். கான்ட்ராக்டருக்கு எவ்வளோ போகுது? ராம்கிக்கு 10% போகும். அப்போது ஒரு 100 கோடி ரூபாய்னா 10%னா 10 கோடி சொலையா துண்டுறான். டைரக்ட் பேமெண்ட் குடியா நீ 1500 ரூபாய். இப்போ பெங்களூரில் 39,000 கேன்டீனு. இப்போ நீ 10,000 12,000 ரூபாய் கொடுத்தா அவன் சோறை துண்ணு வாடகை கட்டி பசங்களை படிக்க வச்சு அப்பா அம்மாவுக்கு சோறு போட்டு நல்லது கெட்டது பார்க்க முடியுமா? எந்த அரசுனா இருக்கட்டும், துப்புரவு தொழிலாளி ஸ்ட்ரைக் பண்ணான்னா அது கேட்கணையா? அவன் வந்து நீ உன்னுடைய மலத்தை அவன் எடுக்கிறான். அந்த பணி தாய் தன் குழந்தைக்கு செய்யக்கூடிய வேலை. அவனுக்கு சோறு போட யோகத்தை இல்லைன்னா நீ மனுஷனே கிடையாது. எல்லா இடத்துலையும் கான்ட்ராக்ட்னு வச்சதுக்கு காரணமே இந்த RSS BJP. அந்த தொழிலாளிகளை குத்தகை பத்ததி வேண்டாம், டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம், முனிசிபாலிட்டி சம்பளம் கொடு. கான்ட்ராக்டர்ன்றது வந்து டுபாக்கூரு, அவனுக்கு அந்த சிட்டிக்கு என்ன சம்பந்தம்? ஆளை சப்ளை பண்ணி கமிஷன் அடிக்கிறான் மாமா அவன். அவன் போய் கான்ட்ராக்டர் அவரு, இந்த மாமாக்கு வேலை யார் கொடுக்கறது? இது அரசு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய மிக மிக பெரிய துரோகம்.